திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு தமிழக எல்லையில் ஐந்து வழிப்பறி கொள்ளையர்கள் கைது. கத்தி, இரும்பு ராடு பறிமுதல் செய்த போலீசார். திருத்தணி, டிசம்பர் எட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டத்தில் தமிழக எல்லைப் பகுதியில் வாகன சோதனையில் போலீசார் ஈடுபடும் பொழுது ஆந்திராவில் இருந்து சொகுசு கார் மற்றும் இருசக்கர வாகனத்தில் வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தபோது ஆந்திராவில் இருசக்கர வாகனத்தை திருடி கொண்டு வந்த இரண்டு பேரையும் சொகுசு காரில் வந்த மூன்று பேரையும் பிடித்தனர். ஐந்து பேரை பிடித்ததில் இவர்கள் பாண்டிச்சேரி மாநிலம் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த வழிப்பறி கொள்ளையர்கள் மற்றும் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் என்றும், இவர்கள் மீது நாற்பது வழக்குகள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ளதாகவும், இவர்களிடமிருந்து பயங்கர ஆயுதங்களான கத்தி, இரும்பு ராடு, சொகுசு கார், நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புடைய இருசக்கர வாகனம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்து விவேக், முகமது கைப், மணிகண்டன், பெருமாள் ராஜா, அண்ணாதுரை ஆகிய ஐந்து பேரை பள்ளிப்பட்டு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து இரண்டு நாட்கள் விசாரணைக்கு பிறகு கைது செய்துள்ளனர். இவர்களை பள்ளிப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிபதி உத்தரவின் பேரில் ஐந்து பேரையும் சிறையில் அடைத்தனர் போலீசார்.